நான் தான் நான் தான்.
சரி சரி, இது நான் உனக்கு அவங்களுக்கு நம்பர் அனுப்பிச்சி விட்றேன், நம்பர் அனுப்பிச்சி விட்றேன்.
இந்த பாதையும் விட்டுருங்க, இந்த பாதையும் விட்டுருங்க. அவங்க பாதையில போகணும். இந்த பாதையும் விட்டுருங்க. அவங்களுக்கும் நமக்கும் போட்டியா இருந்தாலும் மக்களுக்கு நம்ம என்ன வழி விட்டுருங்க.
ஏய், இல்லை உள்ளே பிடிக்க தேவையில்ல, வெளில இருந்தாலே போதும். வெளியில தான் நல்லா அகலமாக பார்க்க முடியும். புகழே வெளியில் ஆள் வர விடாம நிப்பாட்டுறாங்க.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அப்படி
அகலமாக வழி விட்டா தானே.
மகளிர்
வெளியே வரல, வெளியே வரல.
சத்தம் யார் வேற யாரும் பேசக்கூடாது வேட்பாளர் தவிர்த்து.
என்ன நான் ஒரு கொடியை பின்னாடி போக சொல்லுங்க.
தம்பி குடியேறது பின்னாடி போ.
இந்த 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 இவனு இவர் இவர் அவர் அவர் கொடியை பின்னாடி பின்னாடி கொடி கொடி பின்னாடி கொடுங்க கொடியை.
கொஞ்சம்
நாம் தமிழருக்கு ஆதரவு கொடுங்க. நாம் தமிழருக்கு ஆதரவு.
அம்மான்னு தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்கா டாக்டர் தெரியுமா?
ஐயா, பாதை விட்டுருங்க தம்பி, நம்ம வீடியோ வரவங்களை தொந்தரவு பண்ணாதீங்க.
அப்படியா? பேர் சொல்லிட்டா போதும் உங்களுக்கு. மைக்கு தான்.
மைக்குதா மைக்குதா.
வாங்க
உன் ஆளை கூப்பிட்டுப்பா. நடுவில் நின்றுட்டான் பாரு. உன் ஆள் தான்.
வாங்க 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 வாங்க.
இல்லை இல்லை, போகிற வர்றாங்கல்ல,
போ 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 போ, எடு எடு, வீடியோ எடு. கொஞ்சம் உள்ளார போ.
அவங்க முதலாளிக்கு ரொம்ப க்ளோஸாக எடுக்கிறாரு போல இருக்கு.
பூபா போ, பூபா பூபால கொஞ்சம் உள்ளார போங்க.
சாவடிக்கு ஈஸியாக வாங்க, அப்படியே வாங்கண்ணா.
கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, அவங்களுக்கு வழி விடுங்க.
தம்பி, அக்கா கொடியை நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
சிவாண்ண.
கொஞ்சம் வழி விடுங்க. திரும்பி உள்ளார வந்துட்டீங்க பாருங்க. திரும்பி எல்லாரும் உள்ளார வந்துட்டீங்க.
மறந்துடாதீங்க தம்பி, சொல்லுங்க.
ஐயா பாத்து பாத்து வாங்க.
வாய்ப்பு தாங்க ஐயா. நாம் தமிழர் கட்சி.
வழி வழி விடுங்க.
அண்ணா.
அப்படி போயிடுங்க, உங்களால போயிடுங்க. அப்படி அப்படி போயிடுங்க.
வாங்க வாங்க, அவங்கள விடுங்க.
ஐம்பது வருஷம் போட்டாச்சு.
ராஜாவை சட்டமன்றத்துக்கு அனுப்புறது திமுக. போங்க அண்ணா, ஒரு தடவை நாம் தமிழருக்கு மாத்துங்க, ஒரு தடவை மாத்துங்க, ஒரு தடவை மாத்துங்க. நாம் தமிழர் ஐயா, ஒரு தடவை மைக் சின்னையா, எல்லாம் சீமான் பேச்சு கேட்கிறப்பல ஒரு தடவை மாத்துங்க. தம்பி, கட்சி ராஜாவை சட்டமன்றத்துக்கு அனுப்ப திமுக.
தம்பி மைக்கில் போடுறீங்க, மைக்கில் மாத்தி
மைக்கில் போடுங்க அண்ணா, மைக்கில் போடுங்க
போடணும். மைக்கில்
அண்ணா,
தம்பி உயர்ந்த மனிதனே, மைக்கில் போடுங்க.
அண்ணா வேட்பாளர்
படிச்சவங்கள மாத்தி போடணும்.
மாத்துங்க.
மைக் சின்னங்களை மாத்தி போடணும்.
கட்சி ராஜாவை சட்டமன்றத்துக்கு அனுப்ப திமுக மறந்துடாத.
தம்பி ஒரு முறை மாத்தி போடுங்க. ஐயா பையா வாங்க வாங்க வாங்க. அம்மாட்ட அம்மாட்ட சொல்லிருங்க. ஐயா, இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை செய்யணும்னா மைக்கு சின்னம் தான் ஒரே வழி.
இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யணும்னா மைக் சின்னம் தான்.
படித்தவர்கள் மாத்தி போடுங்க, இளையவர்கள் மாத்தி போடுங்க.
இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யணும்னா மைக் சின்னம். என்ன மைக் சின்னம்? இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை சாத்தியம்னா மைக் சின்னம் தான். ஒரு தடவை வாக்களிங்க மைக் சின்னத்துக்கு. ஆவடி நாசர் மந்திரி பதவியை பறிச்சது, செஞ்சி மஸ்தான் மாவட்ட செயலாளர் பறிச்சது.
அண்ணா
வாங்க.
படிச்சவர்களுடைய சின்னம் மைக்கு சின்னம், இளையவர்கள் சின்னம் மைக்கு. அம்மாட்ட எல்லாம் சொல்லிருக்கா? அம்மாட்ட எல்லாம் சொல்லிடுறேன். அம்மாட்ட
அண்ணா,
மாமா மைக்கில் போடுங்க மாமா. என்ன மாமா எத்தனை வருஷம் மாத்தி போடுங்க மாமா, மாத்தி போடுங்க மாமா, போடுங்க மாமா மைக்கில். எத்தனை வருஷம் மாமா மாத்தி மாத்தி அத்தா மாத்தி போடுங்க தா. ஒரு முறை மைக்கில் போடுங்க. ஆனா ஜமாத் பெரியவர் இருக்கான், யாருக்கு
அவங்க வரட்டும், நான் போய் பேசுவேன்.
அவங்க வந்ததுக்கு அப்புறம் நாங்க போறோம்.
அமைச்சர்கிட்ட ஓட்டுக்கிட்டு
ஆ சரி.
போடுங்க, மாத்தி போடுங்க. தங்கம் தங்கம் போடுங்க தங்கம். வளர முடிஞ்சுல.
ஜமாத்.
சரி, நீங்க நீங்க பின்னாடியே வராதீங்க. எங்கே போனாலும் பின்னாடியே வருவீங்களா அப்படிங்கிற மாதிரி வடிவேல் மாதிரி. அந்த பக்கம் பாதாள கிணறு.
ஒரு அஞ்சு ஆறு பேர் மட்டும்.
வழி மட்டும் விட்டு வழி வழி விடுங்க. போய் போய் பிரச்சனையே இந்த மீடியா தான்ப்பா. பின்னாடியே திருறாங்க, எல்லாத்தையும் எடுத்து போறாங்க.
எங்க?
இங்க விக்கிறாங்க சாட்டை மீடியாலாம் சைலண்ட் மோட்ல தான் இருக்கும். ஆமா மாத்தி போடுங்க மாமா. மாத்தி போடுறாலும் மைக்கு தானே.
ஸ்பெஷல் ஸ்பெஷல் சர்பத் அதெல்லாம் ஒண்ணு பாக்கெட் ஊத்திருக்கோம் உள்ள.
பத்து லட்சம்
பாக்கெட்டு உள்ள பாக்கெட்டு ஊமத்தங்காய் பட்டை வேலம் புலம் போட்டிருக்கு. ஸ்பெஷல் கல்வராயன் மலையில இருந்து வருது ரைட்டா. கண்ணுக்குட்டி டூ கருணாநிதி செல்லக்குட்டி.
ஐயா ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா, மைக்ல போடு.
மாற்றத்துக்கு வாக்களிங்க. மாற்றத்துக்கு
அடுத்த தலைமுறைக்கு ஒரு வாய்ப்பு.
ஒளி வாங்கி வாக்களிப்போம், ஓங்கோலை விரட்டி அடிப்போம்.
இவனுக்கு ஓங்கோல் தான் தெரியவே தெரியாது. ஓங்கோல் தான் தெரியவே தெரியாது அவனுக்கு பாவம். ஓங்கோல் தான்.
ஐயா மைக் சின்னம் ஐயா, ஒரு வாய்ப்பு
ஓங்கோல் தான் இவனுக்கு தெரியாது.
ஐயா ஒரு வாய்ப்பு கொடுங்க, மைக் சின்னம்.
பெரியவரே இஸ்லாமிய சிறைவாசிகள் சாத்தியப்படணும்னா விடுதலை சாத்தியப்படணும்னா மைக்கு தான். படித்தவர்கள் நீங்க போடணும், மாத்தி படிச்சவங்க எல்லாம் போடணும் மைக்கில். மைக்கில்
இவங்களும் உங்க ஊரு தான் தா.
உங்க ஊருக்காரர்
மறந்துடாதீங்க தம்பி, எல்லாருக்கும் சொல்லுங்கம்மா.
இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை சாத்தியப்படணும்னா மைக்கு தான். பள்ளி பவானி ஆதரவு படுத்துறது மைக்கு சொல்லணும். மாப்பிள போட்டிருக்கா இல்லையா? வீட்டுல சொல்லி அம்மா சொல்லி ஓட்டு போட சொல்லி மைக்கில் போட சொல்லி போட மாட்டேன், சாப்பிட மாட்டேன், அடம்பிடி.
அவங்க சாப்பாடு போட மாட்டாங்க வெள்ளிக்கிழமை அதுவுமா. அஸ்ஸலாமு அலைக்கும் தா.
ஐயா மைக்கில் போட்டுங்க ஐயா, என் தங்கம்.
எல்லாரும் வந்து
அஸ்ஸலாமு அலைக்கும் தா, மறக்காம போட்டுருங்க.
மைக்கில் சலாம் அலைக்கும். மைக்கில் போடுங்க. நல்லா இல்ல?
அப்படியே துண்டை கொடுப்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும் தா, மறந்துடாதீங்க தா.
மைக்கு மைக்கு மாமா, மைக்கில் போடுங்க மாமா. மாத்தி ஐம்பது வருஷமா போட்டாச்சு மாமா, ஒரு தடவை மாத்துங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
உண்மையான விடியல் வரும் மாமா. நீங்க தான் மாத்தணும் ஐயா. பெரியவங்க எல்லாம் நீங்களை வழி நடத்தணும். மைக்கில் போடுங்க ஐயா, மைக்கில் போடுங்க.
இஸ்லாமியர்களுக்கு அவங்க எந்த வாய்ப்பும் கொடுக்கல. அமைச்சர் பதவியெல்லாம் தூக்கியாச்சு, அந்த ஆவடி நாசரை தூக்கியாச்சு.
சிந்திச்சு வாக்களிங்க இன்ஷால்லா.
இஸ்லாமியர்கள் முதல் தொகுதியில் நிப்பாட்ட நாங்க மட்டும்தான்.
இன்ஷால்லா சிந்திச்சு வாக்களிங்க.
ஐயா வாக்குறீங்க, படிச்சவங்க நீங்க மைக்குக்கு போடுங்க. ஐம்பது வருஷமா போட்டு போட்டு நானே நாசமா போச்சு. படிக்க படி பள்ளிக்கூடம் போய் படிச்ச படிப்பு வேலை இல்ல, குடிக்க தண்ணி இல்ல, பூரா நாசமாக இருக்கு. நல்ல சாராயங்கிறது ஹராம். அதை ஒழிக்கிறதுக்காக என்ன பண்ணணும்? மைக்ல போடணும். என்ன அடிபட்டுச்சா? நல்லதுண்ணா. மைக் சந்திப்போம் சந்திப்போம்.
ஆ பாத்துட்டு எங்க இவரு
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பாத்து கீழே பாத்து.
மைக்
ஐயா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்காங்க.
நல்லதுங்க, நல்லதுங்க. மைக் வழி விடுங்க ஐயா.
பாத்து பாத்து கொஞ்சம் வழி விட்டு.
போட்டு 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 ஐயா ஒரு பொன்முடி
அஸ்ஸலாமு அலைக்கும்ண்ணா. ஆ அவர் பேர்
சிகாமணி.
கௌதம்.
போடுங்க போடுங்க மாவாட்டே உதயசூரியனை பார்த்து.
ஏய்,
வேணாப்பா, அதெல்லாம் வேணாம்.
வேண்டாம், கத்த வேண்டாம்.
நம்ம அண்ணன் தம்பி தானே.
மா விக்கிரவாண்டி தேர்தல்மா, உங்க வேட்பாளர்மா.
இங்கதான் கிடக்கு, இங்கதான் கிடக்கு. எல்லாம் முடிஞ்சிச்சு இல்லையா? இப்போ மக்களா மைக்கில் போடுங்க, ஒரு முறை மாத்தி போடுங்க. படிச்சவர்கள்லாம் மைக்கில் போடுங்க.
திமுகவினர்.
சரிம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும்மா.
வலைக்கும் சலாம்.
வர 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 ஓட்டு. தங்கச்சி வா, தங்கச்சி வா, வர வாங்க.